அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவரது காலில் முகம் குப்புற விழுந்து நன்றி செலுத்தினான். நன்றி பலி செலுத்துவர் என்னை மேன்மைப்படுத்துவர் என்று திருப்பாடல் கூறுகிறது. ஆண்டவரே, இன்று இறை வார்த்தையிலே நாமான் இறைவாக்கினர் எலிசாவின் கிருபையால் தொழுநோயிலிருந்து சுகம் பெற்றவுடன் அவனது உடல் ஒரு சிறு குழந்தையின் உடலைப் போல மாறுகிறது. அவன் இஸ்ராயேல் நாட்டிலிருந்து மண்ணை எடுத்து கொண்டு போய் விண்ணக கடவுளை தான் துதித்து மகிமைப்படுத்துவேன், அவரது பிள்ளையாக என்றும் வாழ்வேன் என்று உறுதி கூறுகிறார். நற்செய்தியிலே பத்து தொழுநோயாளர்கள் தூரத்தில் இருந்து கொண்டு தங்களை குணமாக்க ஆண்டவரையும் இட வேண்டுகின்றனர். முதலில் இல்லை என்று மறுத்தவர் கடைசியில் உங்களை குருக்களிடம் காட்டுங்கள் என சொல்லுகிறார். அவர்கள் குருக்களிடம் போகும் வழியிலேயே சுகம் பெற்றனர். அதில் உள்ள புற இனத்தான் சமாரியன் குணப்பெற்றதை உணர்ந்து ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து நன்றியை செலுத்துகிறான். நான் எப்படி அருவருக்கத்தக்க நிலையில் இருந்தேன், ஆனால் ஆண்டவர் என்னை அழைத்த பொழுது, நீர் என்னை தொட்ட பொழுது சுகமும் தைரியமும் நம்பிக்கையும் எங்களுக்கு கிடைத்தது. ஆண்டவரே, நாங்கள் என்றும் உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழவும் அருள் தர வேண்டுமாய் மன்றாடுகிறோம். நோய்வாய்ப்பட்டு வாடுகிற எல்லா நோயாளிகளும் நீரே நற்சுகத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.